Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. எல்லாமே வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ஸாக நம்ம சட்டன் பண்ணிடலாம். ஆனால் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யறது நம்ம இப்போ பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் ஆடை சேர்த்துக்கோங்க. ஒருவேளை ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து சேர்த்திங்கன்னா நல்லா கூலிங்லாம் போய் ரூம் டெம்பரேச்சரில் வந்ததுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. சில்லுன்னு மட்டும் சேர்க்க வேண்டாம். இந்த பால் ஆடை சேர்த்துட்டு நல்லா அந்த மாவோடு சேர்த்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்ததும் இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு இப்போ செய்கிறது மாதிரி இப்போ செஞ்சுக்கலாம். நீங்கள் இதே மெத்தடில் மைதா மாவு வச்சும் செய்யலாம். உங்களோட விருப்பம் தான். கோதுமை மாவு எடுக்கிறதா இருந்தாலும் எடுக்கலாம், இல்லை இதே அளவோட மைதா மாவு வச்சும் செய்யலாம். பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு மாவு வந்து இறுக்கமாக பிசைஞ்சு எடுத்துகிட்டு கடைசியாக ஒரு டீஸ்பூன்லேருந்து ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்து திரும்பவும் நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு அந்த மாவை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நம்ம அப்படியே ஊற வச்சுக்கலாம். அதாவது இதுக்கான ஸ்டஃபிங் செய்கிற வரைக்கும் அந்த டைம் மட்டும் நம்ம ஊற வச்சாலே போதும். மாவு நல்லா ஊறட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து அரைக்கப் அளவுக்கு தேங்காய் நல்லா பொடியாக அரைச்சதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நாட்டு சக்கரை எல்லாம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்தா நல்லா துருவி சேர்த்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் அரைக்கப் அளவுக்கு வேர்க்கடலை, ஒரு பத்து போல் பேரிச்சம்பழம், ரெண்டு ஏலக்காய் சேர்த்து இதை அரைச்சிக்கலாம். ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம். நல்லா அந்த மாதிரி கொஞ்சம் உதிரி உதிரியாக பல்ஸில் வச்சு ரெண்டு மூணு தடவை அரைச்சாலே போதும். தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி ட்ரையாகவே அரைச்சிட்டு நம்ம ஏற்கனவே பவுலில் வச்சுருக்கிற அந்த தேங்காய் ரவை மிக்ஸோட சேர்த்துட்டு நல்லா வந்து கை வச்சு பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க. இந்த இந்த ஈரப்பதத்துலேயே நல்லா பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு கையில் பிடிக்கிற அளவுக்கு கன்சிஸ்டன்சி நல்லாவே வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா இந்த மாதிரி உருட்டி எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து நல்லா இந்த மாதிரி கையில் எடுத்து இந்த மாதிரி நீளமாக கையில் இப்படி பிடிச்சி பிடிச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே பிசைஞ்ச மாவை திரும்பவும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு எடுத்துகிட்டு சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். அதாவது ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு உருட்டினீங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதை நம்ம செய்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சுட்டு, இல்லைனா சப்பாத்தி பலகையில் கூட வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி மெல்லிசாக அந்த மாவை வந்து தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசிக்கிற இந்த மத்து இருக்கு இல்லையா, அதை வச்சு நல்லா அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்ல ஒரு டிசைன் கிடைக்கும். இப்போ இதை எடுத்துகிட்டு திருப்பி போட்டுட்டு உள்ளே நம்ம ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி சைடில் நல்லா அமுக்கி விட்டிங்கன்னா நல்லா சீல் பண்ணிவிட்டு மாவு நல்லா ஸ்டஃபிங் வெளியே வராமல் நல்லா அந்த மாதிரி ஒட்டிக்கும். இதே மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து செஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. தேய்க்கிறத விட கை வச்சு தட்டினீங்கனாலே போதும். மாவு போட்டு தேய்க்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். கை வச்சு லேசாக அந்த மாதிரி தட்டிட்டு மேஷர் வச்சு நல்லா அந்த மாதிரி லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு எடுத்துகிட்டு ஸ்டஃபிங் வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. செஞ்சுட்டு இருக்கிற டைம்லேயே இதை பொரிக்கிறதுக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இருக்கிறப்ப சிம்மில் வச்சுட்டு ஒவ்வொன்றா நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம்.
மூணு இல்லை நாலு அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரே டைமில் எல்லாமே மொத்தமாக போட்டுற வேண்டாம், திருப்பி போடுறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு மூணு இல்லை நாலு அந்த மாதிரி ஒவ்வொரு பேட்சாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு சைடு நல்லா கலர் மாறி வந்தது நம்ம திருப்பி விடலாம். இதே மாதிரி எல்லா பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா வெளியில் லேயர் நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் வந்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து கலர் மாறி வந்திருக்கு. இப்போ வந்து இது நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி வந்து மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பேட்ச் எடுத்துட்டு ரெண்டாவது பேட்சை போடும்போது எண்ணெய் திரும்பவும் வந்து ஹீட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உள்ள வரைக்கும் நல்லா வேகும். நல்லா சிம்பிளான டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். குட்டீஸ்க்கெல்லாம் கூட ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.